ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி என்ன வீடியோ கொண்டு வந்திருக்கேன்னா, நம்ம பாப்பாவோட புது ஆக்டிவிட்டி புது ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் நாளாக பண்ணுறா. என் குழந்த பண்ணுறது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதனால தான் சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு எடுத்தேன். அப்படியே உங்களுக்கும் காட்டலான்னு எனக்கு தோணுச்சு. அதை அந்த வீடியோ தான் இது. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல வீடியோஸ் வரும் போக போக. அதுக்கு முன்னாடி எப்படி சொல்கிறது, இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தெரியுமா? ரொம்பவே மெமரிஸ் இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எடுக்கும் போதே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பி. அப்படி என்ன பண்ணா அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு இந்த உலகத்தில் பிறந்தது இதுக்கு தாண்டா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கும் அந்த மாதிரி தோணி இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், லைக் மூலமாகவும் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோஸ்க்கு போகலாம். என்ன பண்ணுற?
ம்
என்ன பண்ணுற?
ம்
என்ன பண்ணுறாங்க?
ம் ம்
ஆ எப்பா ஏம்மா எத்தாத்தா ஆ அப்புறம் காய போடு. சோப்பு போடு, சோப்பு போடு, சோப்பு போடு.
ம்
உக்காந்துருச்சான். அவன் நம்ம பார்க்காத போது தான் சோப்பு போட்டுட்ருப்பான். இப்போ தப்புனா பார்த்தீங்கல்ல, தப்பு தப்புன்னு. ஐயோ சாமி, என் புள்ள வளர்ந்துட்டாடாய், இப்போவுமே வேலை செய்கிறாடோய். ஆமாடோய் நடி, இப்போவே வேலை செய்கிறாடா என் பொண்ணு.
ம்
சூப்பர், இப்படி தான் இருக்கணும். Good girl Varsha, good girl.
ம்
நீ குட் பொண்ணு, நல்ல பொண்ணு.
I I
ஏய் ஐயே, பாட்டி சொல்லு.
I
பாட்டி,
Papi
தாத்தா, தாத்தா, தாத்தோய், ஆ, அப்புறம் மாமா மாமா
Papi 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 பாப்பி பாப்பா
மாமா
பாப்பி
அக்கா
கா
ஆ காக்கா
கா
காக்கா
கா
அப்பா.
கா.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், இது பாப்பா பண்ண அந்த க்யூட் மூமெண்ட் எடுக்கலான்னு எடுத்தேன். ஐயோ, அவ்வளோதான். அது பிடிச்சிருந்தா மறக்காம பாப்பாவுக்கு லைக் கொடுங்க, லைக் கொடுங்க சொல்லு. ஆ ஐயோ, அப்படி அடிக்கக்கூடாது, தப்பு தப்பு. ஆ பாய் சொல்லிடு, பாய் சொல்லு. ஆயப்பா, அப்படி தான் பாய் சொல்லுவாங்களாம். பாய். <laughs>